இப்போ இங்க ஒரு கேள்வி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒயின் கீழ் ரெண்டு சமன் ஒன்று. இதுல அவங்க கேட்டிருக்க கேள்வி என்னன்னு சொன்னா, இப்படி ஒரு சமன்பாடு கொடுத்திருக்க சந்தர்ப்பத்துல படித்திறன் கமா வெட்டு துண்டு என்னங்கிறது கேள்வி. படித்திறன் கமா வெட்டு துண்டு என்னங்கிறது கேள்வி. இப்ப பாருங்க, இப்படி ஒரு சமன்பாடு கொடுத்துட்டு படித்திறனையும் வெட்டு துண்டையும் கேட்கிறாங்கன்னு சொன்னா இது ஒரு நேர்கோடு கிராஃப்னு சொல்லியிருக்காங்க கேள்வி. இது என்னது? ஒரு நேர்கோடு கிராஃப். நேர்கோடு கிராஃப் விட்டு வடிவங்கள் எப்படி இருக்கு? Y சமன் எம்எக்ஸ் அல்லது Y சமன் எம்எக்ஸ் சக சி. இந்த ரெண்டு வடிவங்கள்ல தான் ஒரு நேர்கோட்டு வரைவு போக போகுது. இதுல எம்னு சொல்றது படித்திறனையும் சின்னு சொல்றது வெட்டு துணையும் வகை குறிக்க போகுது. ரைட்? அப்ப இந்த சமன்பாடை இந்த ரெண்டு சமன்பாட்டு வடிவத்துல ஏதாவது ஒரு வடிவத்துக்கு மாத்திட்டோம்னு சொன்னா நமக்கு லேசா படித்திறனை வெட்டு துணையை கண்டு கொடுத்துடலாம். அப்ப பாருங்க, இதை நான் எப்படி லேசா மாத்துறேன்னு சொல்லி, இதுக்கு கீழேயும் என்ன ஒண்ணுதான். ரைட்? இது ரெண்டுல நீங்க போமஸ் எடுத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு எக்ஸ். ரைட்? இது ரெண்டுல நீங்க இந்த வடிவத்துக்கு மாத்திட்டீங்கன்னு சொன்னா லேசா கண்டுபிடிச்சிடலாம். இது ரெண்டுல நீங்க போமஸ் எடுத்தீங்கன்னு சொன்னா ஏ ரெண்டு நாலு எக்ஸ் மைனஸ் ஒய் கீழே இரண்டு சமன் ஒன்று. ரைட்? இப்ப நாலு எக்ஸ் மைனஸ் ஒய் சமன் ஒன்னு தர ரெண்டு, இந்த ரெண்டு இங்க பெருக்கப்பட போகுது. ரைட்? நாலு எக்ஸ் மைனஸ் ஒய் சமன் ரெண்டு, நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு சமன் ஒய். இத ஒழுங்கான ஒரு வடிவத்துல எழுதிக்கிட்டோம்னு சொன்னா ஒய் சமன் நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு. ரைட்? ஆகவே இந்த நேர்கோட்டு வடிவத்துக்கு நேர்கோட்டு வரைகோட்டு படித்திறனாக எம் சமன் நாலு, வெட்டு துண்டாக சி சமன் மறை ரெண்டு. வராது, லேசா கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் இதுக்கான விடை.